வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி எழுபத்தி ஒண்ணு. நாகநந்தி சொல்றாரு, சிவகாமி, நான் உனக்காக தான் இது எல்லாமே பண்ணேன். நான் முதல் தடவை உன்னை பார்த்தப்போ என் மனசுக்குள்ள இருந்த என் தம்பியையும் இந்த வாதாபி ஆண்டியும் தள்ளி விட்டுட்டு நீ வந்து என் மனசுக்குள்ள உட்காந்துக்கிட்ட. அன்னைக்குல இருந்து எனக்கு எப்ப பார்த்தாலும் உன் நினைப்பாவே இருக்கும். அதனாலதான் என்னால போர்ல காஞ்சி ஜெயிக்க முடியல. அப்ப எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு, உன்னை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் கொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நினைப்பேன், நானா கொன்னேன்னு உனக்கு தெரிஞ்சா நீ என்ன நினைப்ப அப்படின்னு நினைச்சு அந்த எண்ணத்தை கைவிட்டுருவேன். அது மட்டும் இல்லாம அந்த மகேந்திரனையும் மாமன்னனையும் கொல்ல எனக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் கிடைச்சது. ஆனா நீ என்ன நினைப்ப அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க ரெண்டு பேருமே நான் சும்மா விட்டேன். பரஞ்சோதி இருக்கானே, முதல் நாள் காஞ்சிக்கு வந்தானே, காஞ்சிக்கு வந்து யானைக்கு மேல வேல எறிஞ்சு உன்னை காப்பாத்துறான். உன்னை காப்பாத்துறான் அப்படிங்கிறதுக்காக தான் சிறையில இருந்து அவனை மீட்டு வந்தேன். இப்படி உன்னையே நினைச்சிட்டு இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருந்தேன் சிவகாமி. இனி நீ என்ன மறுக்க முடியாது. மறுத்தா அது பெரிய பாவம். இந்த பாவத்தை பல ஜென்மங்கள் எடுத்தும் தீர்க்கவே முடியாது. அதுக்கு பரிகாரம் ஒண்ணுமே கிடையாது. சிவகாமி, இந்த வாதாபி ராணி, அதாவது என் தம்பியோட மனைவி, அவளுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா. அவ என்ன லவ் பண்ணா. ஒரு நாள் என்கிட்ட வந்து அந்த காஞ்சி நடனக்காரி என்னோட அழகோ அப்படின்னு கேட்டா. உன்னை கோவத்துல என் நகத்தை வச்சு அவன் மேல கீச்சு விட்டுட்டேன். அடுத்த நாள் எழுந்துச்சு அவ முகத்தை கண்ணாடியில பார்த்தா ஒரு பெரிய ராட்சசி மாதிரி ரொம்ப பயங்கரமா இருந்தா. அதனால யாரும் அவளை பார்க்க கூடாதுன்னு நாட்டை விட்டு ஓடி காட்டுக்குள்ள போய் மறைஞ்சிருந்தா. நான் இப்ப சமீப காலத்துக்கு முன்னாடிதான் அவளை பார்த்தேன். அவன் பார்த்தப்போ சொன்னான், அந்த சிவகாமியை கொன்ன பிறகுதான் என் ஆத்திரம் எல்லாமே அடங்கும் அப்படின்னு சொன்னான். நீ இன்னைக்கு இவ்வளவு பாதுகாப்புல இருக்கன்னா அது ஏன் கண்ட்ரோல்ல தான். நீ ஏன் பாதுகாப்புல இருக்கனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு சுதந்திரமா இருக்க அப்படின்னு சொல்றாரு. சிவகாமி, இப்ப நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை, நல்லா யோசிச்சு சொல்லு, நான் அஜந்தா போயிட்டு வந்தோடனே சொன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. புத்த பிஷு போன ரொம்ப நேரத்துக்கு சிவகாமி அம்மையார் நெஞ்சு துடிச்சிட்டு இருக்கு. அவங்க ரொம்ப பயத்திலேயே இருக்காங்க. அவ்வளவுதாங்க நிகழ்ப்பா. நன்றி, வணக்கம்.